உலகம் உறவுகளுக்கு வணக்கம். ஜனாதிபதி பார்த்த வேலை பலருக்கு ஓய்வூதியம் இல்லை. ஜனாதிபதி பார்த்த வேலை கார்களை எல்லாம் கண்காட்சிப்படுத்துகின்றார்கள், இதெல்லாம் குற்றம் என்று எதிர்ப்புகள் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக ஜனாதிபதியின் செயற்பாட்டிற்கு ஆரம்பித்திருக்கின்றது. அதே நேரம் பாராளுமன்ற தேர்தலில் ஜாரை களமிறக்கலாம், மாற்றம் என்று சொல்கிறார்களே, இங்கே நாங்கள் என்ன மாற்றத்தை கொண்டு வரலாம் என்று தமிழ் தரப்பில் பல பேச்சுக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல புலம்பெயர்ந்த தேசத்தில் இருந்து பலரும் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஜனாதிபதியின் அதிரடி நடவடிக்கையை புலம்பெயர்ந்த தமிழ் உறவுகள் வரவேற்பதாகவும் தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. இலங்கையின் 70 வருடத்திற்கு மேற்பட்ட அரசியலில் இவ்வாறான மாற்றங்கள் அதிரடியாக எடுக்கப்பட்ட முதல் முறை ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்கள் ஆட்சிக்கு வந்து எடுக்கும் அதிரடி நடவடிக்கைகள் தான் என்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் ஒவ்வொரு விடயத்தையும் நடைமுறைப்படுத்தும் பொழுது எதிர்ப்புகள் என்பது அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் நாட்டில் 90% தவறுகளே நடந்திருக்கின்றது கடந்த காலத்தில் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் தேர்தலுக்கு முன் ஜனாதிபதி அவர்கள் சொன்ன விடயங்களை தற்பொழுது நடைமுறைப்படுத்தும் பொழுது பலருக்கு அடி விழுந்து கொண்டிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அவ்வாறான ஒரு விடயம்தான் பாராளுமன்றத்தை கலைத்தது. பாராளுமன்றம் கலைப்பதற்கு இன்னும் 2-3 மாதங்கள் இருக்க பாராளுமன்றத்தை கலைத்து விட்டார் ஜனாதிபதி. தூங்கி எழுந்து பார்க்கும் பொழுது கதிரையை காணவில்லை. இவ்வாறு தான் பாராளுமன்ற உறுப்பினர்களின் நிலை இருந்தது. இந்த சூழ்நிலையில் எதிர்ப்புகள் எவ்வாறு ஆரம்பிக்கிறது என்று சொன்னால் 85 பாராளுமன்ற உறுப்பினர்கள் புதியவர்களாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கு 5 வருடம் நிறைவடையும் முன்னர் ஜனாதிபதி அவர்கள் பார்த்த வேலையால் அவர்களுக்கு ஓய்வூதியம் இல்லாமல் போய்விட்டது. 85 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இவ்வாறான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதே போல 2 முறை பாராளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்டிருந்தால் அவர்களுக்கான ஓய்வூதியம் அதிகரிக்கும். அவ்வாறு இரண்டாவது முறையும் தொடர்ந்து பாராளுமன்றத்தில் இருந்தவர்களுக்கான ஓய்வூதிய அதிகரிப்பும் இல்லாமல் போயிருக்கின்றது என்ற குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். அதே போல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட வாகனங்களை ஒப்படைக்குமாறு கூறியதை அடுத்து காலிமுகத்திடலில் வாகன கண்காட்சி இடம்பெற்றது போல வாகனங்கள் குவிக்கப்பட்டிருந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம். அந்த விடயத்திற்கு கூட எதிர்த்தரப்பினர் எதிர்ப்பினை தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இவ்வாறு அரச வாகனங்களை காட்சிப்படுத்தக்கூடாது, அது தவறு என்று கூறியிருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் அடுத்தது என்ன நடக்கப் போகிறது என்று எதிர்பார்ப்போடுதான் காலை ஒவ்வொன்றும் விடுகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அவ்வாறு இருக்க பாராளுமன்ற தேர்தல் வரப்போகின்றது. தமிழ் மக்கள் என்ன முடிவினை எடுக்கப் போகின்றார்கள்? அதே பழமை வாய்ந்த கட்சியில் தான் இருக்க போகின்றார்களா, அல்லது மாற்றத்தினை தென்னிலங்கை மக்கள் போல தமிழ் மக்களும் எடுக்கப் போகிறார்களா என்ற எதிர்பார்ப்பு இங்கே தற்பொழுது நிலவிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் கடந்த தினங்களாக நடந்து கொண்டிருக்கும் விடயங்களை பார்க்கும் பொழுது இதுவரை இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதே அறிமுகமான பழைய தலைகளும் தான் இருந்து கூடி கூடி கூட்டங்களை நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள், ஆலோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ன செய்யலாம் என்று. அதில் குறிப்பாக தமிழரசு கட்சியில் தற்பொழுது தலைவர் பதவிக்கான ஒரு வாக்கெடுப்பு இடம்பெற்று வழக்கு பதிவாகி இருந்தது என்பது நீங்கள் அனைவரும் அறிந்த விடயமாக இருக்கின்றது. அதனால் வழக்கில் எதிராளியாக கருதப்படும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் இம்முறை தமிழரசு கட்சியில் போட்டியிட முடியுமா என்ற கேள்வி கூட எழுகின்றது. அதனால் அவருக்கான வாய்ப்பு இல்லாமல் போகுமா? தமிழ் மக்களுக்காக பேசிக் கொண்டிருந்த ஒருவர் என்ற ஒரு முகம் சரிபிள்ளைகளுக்கு அப்பால் பாராளுமன்றத்தில் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருந்தார் என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் மீது பலருடைய நன்மதிப்பு இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் அவருக்கு இம்முறை தமிழரசு கட்சி வாய்ப்பு கொடுக்குமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அது தவிர ஏற்கனவே இருந்தவர்கள் தான் இப்பொழுது தமிழரசு கட்சியிலும் போட்டியிடப் போகின்றார்கள் அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று ஒரு அணி தங்களுடைய அடையாளத்தை வெளிப்படுத்தப் போகின்றார்களா என்றெல்லாம் எதிர்பார்ப்புகள் இங்கே வடக்கு கிழக்கை நோக்கியதாக அமைந்திருக்கின்றது. ஆனால் ஏதேனும் ஒரு ஆரோக்கியமான முடிவினை இவர்கள் எடுப்பார்கள் என்ற நம்பிக்கை இல்லாமல் இருப்பதாகத்தான் மக்களுடைய கருத்துக்கள் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இவர்கள் எல்லோரும் இணைந்து ஒரு கூட்டத்தினை நடத்தி அதனுடைய காட்சிகள் சமூக வலைத்தளத்தில் வெளிவந்த போது மக்களுடைய கருத்துக்களை பார்க்கும் பொழுது மக்கள் அதிருப்தியோடு இருக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதனால் இப்பொழுது மக்கள் தெளிவாக இருக்க வேண்டும். தென்னிலங்கை போல வடக்கு கிழக்கிலும் மாற்றங்கள் நிகழ வேண்டும். தென்னிலங்கை மக்கள் போல வடகிழக்கிலும் தமிழ் மக்களும் மாற்றத்தினை ஏற்படுத்த வேண்டும். அது என்ன மாற்றமாக இருக்க போகிறது, மக்களுடைய தெரிவு யாராக இருக்க போகிறார்கள் என்பதை எல்லாம் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இளையவர்கள் தேர்தலில் இறங்க வேண்டும், படித்தவர்களாக இருக்க வேண்டும், அதே போல பெண்களும் முன்வர வேண்டும் என்று நாங்களும் எதிர்பார்க்கின்றோம். அந்த வகையில் மக்கள் ஜனாதிபதி தேர்தலில் எடுத்த முடிவு என்பது ஆரோக்கியமானதாக இருக்கிறது என்றுதான் உலக தமிழ் உறவுகளுடைய கருத்தும் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் எப்பொழுதுமே ஜனாதிபதி தேர்தல் என்றால் பெரும்பான்மை இனத்தவர் தான் இருப்பார், அவர் யார் வந்தாலும் தமிழ் மக்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்கப் போவதில்லை என்று கூறிய உலக தமிழ் மக்கள் தற்பொழுது ஜனாதிபதியின் நடவடிக்கையை பார்த்து மனம் மாறி இருக்கின்றார்கள். சரியான ஒரு விடயங்களை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார், சட்டங்களை சரியான முறையில் கையாண்டு கொண்டிருக்கின்றார் என்ற கருத்து இப்பொழுது எழுந்து கொண்டிருக்கின்றது. அதனால் தமிழ் மக்களுடைய மனங்கள் கூட இப்பொழுது மாறி இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஜனாதிபதியினுடைய முடிவுகள், அதிரடி அறிவிப்புகள் இதை வெளிக்காட்டி கொண்டிருக்கின்றது. நாட்டு மக்களுக்கு ஒரு விடயம் ஆரோக்கியமானதாக இருக்கும் என்று சொன்னால் அதை மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றார்கள். அந்த வகையில் மாற்றத்தினையும் மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றார்கள் என்பது எமக்கு புரிகிறது. ஆனால் மக்களுடைய தெரிவு என்பது யாராக இருக்க போகின்றார்கள் என்பதை, மக்களுடைய தெரிவு என்னவாக இருக்க போகிறது, யாரை தெரிவு செய்ய போகின்றார்கள் என்பதுதான் இங்கே தெளிவாக எடுக்க வேண்டிய முடிவாக இருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கூறியிருக்கின்றார். ஜனாதிபதியின் இவ்வாறான அதிரடி முடிவுகள் IMF-இன் விதிமுறைகளை மாறுவதாகவே இருக்கின்றது. இதனால் நாடு இன்னும் மோசமான நிலைமைக்கு செல்லக்கூடும் என்று.
எச்சரித்திருக்கின்றார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு யாரெல்லாம் ஆதரவு தெரிவித்தார்களோ அவர்களோடு கூட்டாக இணைந்தே இம்முறை பாராளுமன்ற தேர்தலையும் சந்திக்கப் போகின்றார்கள் என்ற தகவலும் வெளியாகி கொண்டுதான் இருக்கின்றது. தென்னிலங்கையில் அரசியல் நகர்வுகள் ஒவ்வொன்றும் சரியாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் மாற்றத்தினை ஏற்படுத்தினார்கள், சரியான ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்திருக்கின்றார்கள். எதிர்த்தரப்பினராக ஆண்டாண்டு காலமாக அமர்ந்து இருந்தவர்கள், ஆட்சியில் இருந்தவர்கள் மாறினார்கள். ஆனால் இப்பொழுது அவர்கள் தங்களுடைய இருப்பை தக்க வைப்பதற்கு இப்பொழுது அனைவரும் ஒன்றாக இணைந்து பாராளுமன்றம் தங்களுடைய கையில் இருக்க வேண்டும் என்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தமிழ் தலைவர்கள் இவ்வாறு ஆரோக்கியமான முடிவுகளை எடுக்கிறார்களா, அரசியல் காய் நகர்த்தல்களை சரியாக எடுக்கிறார்கள் என்று சொன்னால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.